கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய ஜனங்களே, ஆண்டவர் சிலுவையில் மொழிந்த வாசகங்களில் இருண்ட ரகசியமாயிருக்கிற, புரிந்து கொள்ள பல நேரங்களில் நாம் கஷ்டப்படுகிற ஒரு வாசகம் இந்த நான்காவது வாசகம். அந்த வாசகத்தை மத்தேயு என்கிற ஆசிரியர் இப்படியாக தன்னுடைய நூலில் எழுதுகிறார். மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம்.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
காலையில இருந்து கைது செய்யப்பட்டவராய் அலைக்கழிக்கப்பட்ட இயேசுவானவர், இன்னும் சரியா சொல்றதாக இருந்தா முதல் நாள் இரவு கைது செய்யப்பட்டு தூக்கம் இல்லாமல் அலைக்கழிக்கப்பட்டு விசாரணை என்கிற பெயரில் துன்பப்படுத்தப்பட்டு சிலுவையை சுமந்து கொண்டு நடந்து வர பணிக்கப்பட்ட இயேசுவானவர் இந்த கொல்கொதாவில் வந்து அவர் சிலுவையில் தொங்குகிறார். அவர் சிலுவையில் தொங்குகிற பொழுது ஒன்பதாம் மணி வேளை என்று வேதம் எபிரேயர்களின் நாள்காட்டியை மையமாய் வைத்து நமக்கு கணக்கு சொல்லுகிறது. நமக்கு புரிகிற மாதிரி, நம்ம கடிகாரத்திற்கு ஏற்ற மாதிரி அதை சொல்லணும்னு சொன்னா, காலையில ஒன்பது மணிக்கு சிலுவையில தொங்க ஆரம்பிச்ச இயேசு பனிரெண்டு மணி வரை மூன்று வாசகங்களை பேசி முடித்து விட்டார். மத்தியானம் பன்னெண்டு மணியில இருந்து, நம்ம கடிகாரத்துப்படி சொல்றேன், மத்தியானம் பன்னிரெண்டு மணியிலிருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் உலகமெங்கும் ஒரு காரிருள் வருகிறது. அந்த காரிருள் வேளை முடிகிற பொழுது, அதுதான் மதியானம் மூன்று மணி நம்ம கடிகாரத்துப்படி, பழைய காலத்து எபிரேய நாள்காட்டியின் கணக்குப்படி ஒன்பதாம் மணி வேளை. இயேசு சொல்லுகிறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? இந்த கடிகார கணக்கு நமக்கு சொல்லுகிற முதல் செய்தி என்ன தெரியுமா? இந்த ஒன்பதாம் மணி வேளை என்பது, அதாவது நம்ம சொல்லணும்னு சொன்ன அந்த சாயங்காலம் மூணு மணி என்பது எருசலேம் தேவாலயத்தில் அந்தி பலி செலுத்துகிற நேரம். எருசலேம் தேவாலயத்தில் அந்தி பலி செலுத்துகிற நேரத்தில் புலிப்பெற்றவர் என்கிற மிகப்பெரிய சாட்சியை எதிர்கொண்டவராய், சாட்சி பகரப்பட்டவராய், ஒரு குற்றமும் இல்லாதவர் என்று அரசர்களாலும் ஆளுநர்களாலும் தீர்ப்பு எழுதப்பட்ட இயேசு சிலுவையில் தொங்குகிறார் அந்தி பலியாக. அந்த இடத்தில் அவர் பயன்படுத்துகிறார் இந்த வார்த்தையை.
அவர் பிறந்த பொழுது இருட்டு இருந்துச்சு, இரவு இருந்துச்சு, அங்கு வெளிச்சம் உண்டானது. சிலுவை காட்சியிலோ நடுப்பகலில் இருள் உண்டாகிறது. அந்த நேரத்துல கர்த்தர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாருங்க. அது என்ன வார்த்தை தெரியுமா? ஏலி ஏலி லாமா சபக்தானி. சரி, இந்த மொத்த வேத புத்தகமுமே பழைய ஏற்பாடு எபிரேயத்திலும் புதிய ஏற்பாடு கிரேக்கத்திலும் பிறகு எபிரேயத்திலும் மொழிமாற்றம் செய்யப்பட்டது தானே? எல்லா வார்த்தையும் மொழிமாற்றம் செய்து தானே எழுதி கொடுத்திருக்கிறோம், எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறோமே. ஏன் இந்த ஒரு டயலாக்கை மட்டும் டிரான்ஸ்லேட் பண்ணாம டைரக்டா டிரான்ஸ்லிட்ரேஷன் பண்ணியிருக்காங்க? ஒரு சில சொற்கள் அதே மூல பாஷையிலிருந்து சொல்லப்படும் பொழுது அந்த சொற்கள் தருகிற வீரியமும் அது சொல்ல வருகிற செய்தியும் வாசிக்கிறவர்களை நேரடியாய் சென்று சேர்வது இயல்பு. அதற்காகத்தான் அந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது ஐயா. ஆண்டவருடைய வாழ்க்கையில இந்த இருள் என்பது எப்ப அவர் கைது செய்யப்பட்டாரோ அப்பொழுதே அது ஆரம்பிக்கிறது. நீங்க லூக்கா எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவரை கைது செய்கிறதுக்கு காவலர்கள் வருகிற பொழுது ஒரு வார்த்தை சொல்லுவாரு,
நான் தினந்தோறும் தேவாலயத்தில் உங்களுடனே கூட இருக்கையில் நீங்கள் என்னை பிடிக்க கை நீட்டவில்லை. இதுவோ உங்களுடைய வேளையும் அந்தகாரத்தின் அதிகாரமுமாய் இருக்கிறது.
அங்கேயே அந்தகாரம் ஆரம்பித்து விடுகிறது. அங்க ஆரம்பித்த அந்த அந்தி அந்த அந்தகாரம் இந்த அந்தி பலி நேரத்தில் வந்து வார்த்தையாய் வெளிப்படுகிறது. ஆண்டவர் பேசின அந்த வார்த்தையை கொஞ்சம் நம்ம தியானிப்போமே. அது என்னுடைய வாழ்க்கையில இன்னைக்கு என்ன செய்தியை தருகிறது என்பதை கொஞ்சம் சிந்திப்போம். அதை அவர் எப்படியாக ஆரம்பிக்கிறார்? என் தேவனே. சரி, மொத வசனத்தை எப்படி ஆரம்பிச்சாரு? கடைசி வசனத்தை எப்படி முடிச்சாரு? இப்ப எங்க உணர்வுதா? பல நேரங்களில் நம்ம இதை என்ன ஒரு கேள்விக்குறி கொண்டு வந்துடுறோம்னா, அவருக்கும் பிதாவுக்குமான உறவு அந்துவிட்டது என்று பல நேரங்களில் நம்ம புரிந்து கொள்கிறோமே. அவர் வெறுமன தேவனேன்னு சொல்லலைங்க, என் தேவனே என்று தான் சொன்னார். இங்க உறவு இன்னும் அந்து போகல. ஏலி ஏலி என்று சொல்லுகிறாரே, அவர் பேசின அந்த மொழி அரமேயம். அந்த வட்டாரத்தில் வழங்கப்பட்டு வந்த ஒரு வட்டார வழக்கு, எபிரேய மொழியினுடைய ஒரு உட்பிரிவு என்று வைத்துக் கொள்ளலாம். எபிரேயர்களுடைய இஸ்ரவேலர்களினுடைய தெய்வமான ஏல், யெகோவா என்கிற கடவுளை மையப்படுத்தின ஒரு அரமிய சொல்தான் ஏலி ஏலி என்பது. அதனாலதான் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய மக்களுக்கு பெயர் வைக்கும் பொழுதெல்லாம் அந்த கடவுளை தங்கள் பெயரோடு சேர்த்து கொண்டார்கள். இஸ்ரவேல், சாமுவேல் என்று அவர்களுடைய பெயர்களில் ஃபுல்லா தானியேல், ஏல் என்கிற கடவுளின் பெயரை தங்களோடு சேர்த்து கொண்டார்கள். நம்ம இன்னைக்கு பிதாவாகிய கடவுள்னு தமிழ்ல சொல்றோம், அதை அவர்கள் எபிரேயத்துல ஏல் என்று அழைத்தார்கள். ஆக ஆண்டவரோடு உள்ள உறவு, பிதாவோடு உள்ள உறவை மறுபடியும் இந்த வசனத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் உறுதிப்படுத்துகிறார் என்பதுதான் இந்த வசனம் நமக்கு தருகிற மிகப்பெரிய ஒரு சத்தியம். ஆண்டவரோடு உள்ள உறவை உறுதிப்படுத்திய பிறகு அடுத்ததாக ஒரு பயன்படுத்த வார்த்தை பயன்படுத்துகிறார், லாமா. அந்த லாமா என்கிற வார்த்தை ஒருவேளை நீங்க இங்கிலீஷ் வேதாகமத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் லேமா என்று எழுதியிருக்கும். இது தருகிற தமிழ் மொழிபெயர்ப்பு என்பது ஏன்? பல நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில பல சூழல்கள்ல நம்மளை நம்மளே கேட்டுக்கிற ஒரு கேள்வி இது. ஏன் எனக்கு இப்படி நடக்குது? ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கு? ஏன் நான் நினைச்சது நடக்க மாட்டேங்குது? ஏன் எனக்கு இந்த சோதனை? ஏன் எனக்கு இந்த தொல்லை? ஏன் எனக்கு இந்த நிம்மதியின்மை? இந்த அத்தனைகளையும் நம்ம வாழ்க்கையில அனுதினமும் சந்திக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் மன தீர்வை தருவதற்காகத்தான் இயேசு சிலுவை சுமந்திருக்கிறார் என்கின்ற பதிலை இந்த நாளிலும் நமக்கு நினைப்பூட்டுகிறது இந்த லாமா என்கிற இந்த வார்த்தை. அவர் இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்றாருங்க. அந்த லாமாவுக்கு அடுத்தது சபக்தானி. இந்த சபக்தானி என்கின்ற வார்த்தை வருகிற மூல சொல்லான அரமேய சொல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷெவக் என்பது. இந்த ஷெவக் என்கிற அரமேய மூல பாஷையினுடைய அர்த்தம் கைவிடுதல். கைவிடுதல் அப்படின்னு சொல்வது ஏதோ வேணான்னு போ அப்படின்னு தள்ளி விட்டுறது இல்ல. இந்த கைவிடுதல் என்பது ஆழ்ந்த அழுத்தத்தை நமக்கு தருகிறது. இந்த ஷெவக் என்கிற அரமேய சொல்லினுடைய அடிச்சொல், பேஸ் வேர்டு, எபிரேயத்திலிருந்து வருகிறது. எபிரேயத்தில் ஆசவ் என்கிற வார்த்தையிலிருந்து வருகிறது. இந்த ஆசவ் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? ஒரு தாயினுடைய வயிற்றிலிருந்து ஒரு பிள்ளை வெளியே வருதுங்க. வெளியில வந்த பிள்ளை வெளியே வந்த உடனேயும் முதல்ல என்னங்க செய்வோம்? இல்ல, முதல்ல ஆஸ் அ டாக்டர் நம்ம என்ன செய்வாங்க? முதல்ல பிள்ளையை வெளியே எடுத்தாச்சு, முதல்ல என்ன செய்வீங்க? அதுக்கு பேரு வெட்டி விடுறதா இல்ல அந்த உறவை காப்பாற்றுவதா?
இங்கு அது கைவிடப்படவில்லை, அந்த குழந்தை கைவிடப்படவில்லை, புதுவாழ்வு கொடுக்கப்படுகிறது. அது என் பிள்ளைங்க, என் வயிற்றுலயே அது வந்து தொப்புளோட கொடியோட இருந்துடட்டும் பிள்ளை, விட்டுருவோமா அப்படி? அங்க கட்ட அங்க அந்த நூல் அந்த இதானது கட்டப்படுகிறது, அந்த நரம்பு வந்து கட் பண்ணப்படுதே, அது கைவிடப்படுவதன் அடையாளம் இல்லைங்க. ஒரு புது வாழ்வு, ஒரு புது உயிர், ஒரு புதிய ஒரு வாழ்வு உருவாவதனுடைய அடையாளம் இல்லையா அது? நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள் புது வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கு அவர் கைவிடப்பட்டவர் போல் காட்சியளித்தார். கிறிஸ்துவுக்குள்ளான மன்னிப்பை பெற்ற நாம், கிறிஸ்துவுக்குள்ளான பரதீச வாழ்வை பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாகிய நாம், கிறிஸ்துவுக்குள்ளாக தாயும் பிள்ளையுமாய் உறவை பெற்றுக்கொண்ட நாம், கிறிஸ்துவுக்குள்ளான புது வாழ்வையும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் இந்த காரியத்தை நமக்கு வைத்து வைத்திருக்கிறார். இந்த வாசகத்தை அவர் எங்க இருந்து எடுத்தார்? நமக்கு நல்லாவே தெரியும். சங்கீதம் இருபத்தி ரெண்டு பாத்தீங்களா? நமக்கு தெரியுது. கீழே நின்றுகிட்டு இருந்த அந்த ஆசாரியர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் தெரியலங்க. கீழே நின்றுகிட்டு இருந்த ஆசாரியர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் அவர் சொன்ன டயலாக் எப்படி காதுல விழுந்துச்சு தெரியுமா? இவன் ஏலி தாத்தாவை கூப்பிடுகிறான், எலியாவை கூப்பிடுகிறான், வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்க எல்லாம் வந்து காப்பாத்துறாங்களா. பல நேரங்களில் நம்மையும் நாம் வேத பண்டிதர்கள் என்று காட்டிக்கொள்ளுகிறோம், வேத வசனங்கள் தெரியாமலேயே. எந்த அளவுக்கு வேதத்தை படித்திருக்கிறோம், எந்த அளவுக்கு வேத சத்தியங்களை புரிந்து வைத்திருக்கிறோம். ஒருவேளை அந்த சங்கீதம் இருபத்தி ரெண்டை முழுவதாய் அங்கு நின்றிருக்கக்கூடிய யூதர்கள் கற்றிருந்தார்கள்னு சொன்னா, அதில் எழுதப்பட்ட அத்தனையும் இதோ அவர்கள் கண்ணு முன்னாடி நிறைவேறுகிறதே, அதை பார்த்து அழுதிருப்பார்களே. ஆனால் அவங்களோ தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியம் கிடைத்திருந்தும் அதை துச்சமாய் விட்டு போனார்கள். நாம் இன்றைக்கு எப்படி இருக்கிறோம் என்கின்ற மிகப்பெரிய கேள்வியை இந்த தியான கூடுகை நம்முடைய உள்ளத்திற்குள் வைக்கிறது ஐயா. நமக்குள்ளும் அப்படிப்பட்ட கேள்வியை ஆண்டவர் இன்றைக்கு வைக்க விரும்புகிறார். எபிரேய வேதாகமத்தின் முதல் வசனம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஆதியாகமம் ஒன்னு ஒன்னு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சண்டே கிளாஸ் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அது என்ன வசனம்? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆதியாகமம் ஒன்னு ஒன்னு சொல்லுவோம்ல. இதையே எபிரே மூல பாஷையான எபிரேயத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெரேஷத் பாரா எலோஹிம் ஏத் ஹஷமயம் வயேத் ஹாரெட்ஸ் என்று வருகிறது. கடவுள் விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக உருவாக்கினார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக உருவாக்கினார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ளாக புதுவாழ்வு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஆறு மணி நேரம் ஆணிகளால் தொங்கியவராய் இயேசு நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார். நாம் கைவிடப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் கைவிடப்பட்டவராய் காட்சி கொடுத்தார். நமக்கு இந்த அருளுரையினுடைய துவக்கத்தில் ஒரு பாடலினுடைய ஒரு ஸ்டான்ஸாவை பாடினாங்க. அந்த பாடலுடைய அடுத்த ஸ்டான்ஸா என்ன தெரியுமா? அந்த பாடலினுடைய அடுத்த ஸ்டான்ஸா இப்படியாக வருதுங்க. நீங்களும் நானும் கைவிடாத படி நீர் கைவிடப்பட்டிருந்தீர், இக்கட்டில் சமீபம் நீர் என்றீதாளே கற்பித்தீர். நம்முடைய இக்கட்டுகளில் அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறார் ஐயா. அந்த மிகப்பெரிய ஆறுதலை இந்த செய்தி நம்முடைய உள்ளங்களில் பதிய வைக்கட்டும். தொடர்ந்து கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.